ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நம்ம வீட்டு கார்டனில் வளர்ந்துருக்கிற மணத்தக்காளி கீரையை பறித்து எடுத்துகிட்டு போய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாய்ப்புண்ணு வயிறு புண்ணெல்லாம் நல்லா ஆற்றுங்க. இது மணத்தக்காளி கீரையை பற்றி எல்லாருக்குமே தெரியுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா செழிப்பாக நம்ம வீட்டில் வளர்ந்துருக்குங்க. இதையெல்லாம் பறித்து எடுத்துக்கலாங்க. நம்ம பறித்து எடுத்துகிட்டு எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், பறித்து எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடுசாக இது போல் நறுக்கி எடுத்து வச்சுக்குதுங்க. இப்போது அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு நம்ம தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. வாய்ப்புண்ணுக்கு தேங்காய் எண்ணெயுமே ரொம்ப நல்லதுங்க. கீரைக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க தேங்காய் எண்ணெய். அதனால் ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து நான் வந்து சேர்த்து இந்த பொரியல் வந்து செய்ய போகிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் வந்து இந்த கீரைக்கு சேர்த்த மாட்டேங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்திக்கலாங்க. இப்போ பொடுசாக நறுக்கி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து கடுகு பொரிஞ்சதும் நம்ம சேர்த்துக்கலாங்க. பூண்டு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. பொன்னிறமாக எதுவும் வதங்க வேண்டியது இல்லைங்க. இப்போ நம்ம அந்த கீரையை இது கூடவே சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கீரை பார்க்குறப்ப நிறைய இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது நம்மளுக்கு ஒரு வதக்கு வதக்கணும்னா வத்திருங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம உப்பு சேர்த்துணுங்க. முதல்லையே உப்பு சேர்த்துனோம்னா நம்மளுக்கு கீரை நிறைய இருக்கனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துருவோங்க. அதனால் இதை ஒரு நிமிஷம் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இது போல் அடியில் இருக்கிற எண்ணெயோடு இருக்கிற வெங்காயமெல்லாம் வந்து நம்மளுக்கு கலந்து வர்ற மாதிரி போல் வதக்கணும்னா சீக்கிரமாக நம்மளுக்கு அந்த சூடு பட்டு கீரை வந்து வத்தி வந்துருங்க. பாருங்கள், ஒரே நிமிஷத்தில் கீரை வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வதங்கி வத்தி வந்திருக்குங்க. இன்னுமே வந்து இந்த தண்ணியெல்லாம் வத்துறப்ப உப்பு சேர்த்துறப்ப இன்னுமே நம்மளுக்கு கம்மியாயிருங்க கீரை. அதனால் பார்த்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து கல்லுப்பு தான் சேர்த்துறேங்க. இதில் தண்ணி இருக்கிறனால நம்மளுக்கு வந்து இந்த கல்லுப்பு வந்து கரைஞ்சிருங்க. சால்ட்டு சேர்த்துறதா இருந்தால் இன்னுமே நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் அதிகமாக வந்து கல்லுப்பு தான் வந்து எல்லாத்துக்குமே சேர்த்துக்குவேங்க. கரையாத மாதிரி இருக்கிற பொருளை மட்டும்தான் நான் வந்து சால்ட்டு வந்து சேர்த்துவேங்க. இது உப்பு நல்லா எல்லா இடத்துலையும் படும்படி கலந்து விட்டுட்டு பாருங்கள், தண்ணி வந்து நம்மளுக்கு உப்பு போட்டோன்னே தண்ணி வந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இதை தண்ணி வந்து ஓரளவுக்கு சுண்டி வர்ற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வந்து இதை மூடி வச்சிடலாங்க. இடையில ஒரு தடவை பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. தீ வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க.
பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கீரை வந்து வதங்கி கொஞ்சமாக வத்தி சுண்டி வந்துருச்சுங்க. இன்னுமே வந்து நம்மளுக்கு பாருங்கள் தண்ணி இருக்குது. இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு சிட்டிக்கு அளவு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தாளிக்கிறப்பே கூட எண்ணெயில் சேர்த்துற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. எல்லாம் கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இதையும் நம்ம நல்லா எல்லா இடத்துலையும் படும்படி மசாலா கலந்து வரும்படி கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பி நம்ம இதை தட்டு வச்சு நல்லா சிம்மில் வந்து அடுப்பை வந்து நல்லா கம்மி பண்ணிவிட்டு நம்ம இந்த தண்ணி சுண்டி வர வரைக்கும் இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் கொடுக்குங்க. இல்லைன்னா கீரை வந்து ரொம்ப சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்மளுக்கு ஓரளவுக்கு தண்ணி சுண்டி வந்துருச்சுன்னா உதிரி உதிரியாக கீரை வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இடையில ஒரு தடவை வந்து கலந்து விட்டுருக்குறோங்க. ஓப்பன் பண்ணி நம்ம தேவையான அளவு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. தேங்காயும் வந்து நம்மளுக்கு வாய்ப்புண்ணு ஆற்றக்கூடியதுங்க. அதனால் தேங்காயும் வந்து நம்ம அதிகமாகவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பரான சுவையான சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களே வச்சு நாமளே வீட்டில் ஆர்கானிக் முறையில் அது போல் கீரை வந்து ஒரு சின்ன தொட்டியில் வச்சாலும் மணத்தக்காளி கீரை வந்து நல்லா வளர்ந்து வருங்க. இது போல் தயார் செய்யலாங்க. நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு மணத்தை கொடுத்துங்க, மணமும் சுவையும் கொடுக்குங்க. கடைசியாக நம்ம வந்து கீரைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துறப்ப தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், சுவையான மணத்தக்காளி கீரை பொரியல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இது போல் செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கசப்பு ஒரு துளி கூட இருக்காதுங்க. இன்னும் கொஞ்சம் சாதத்தில் கூட கலந்து சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு சாதம், தயிர் சாதம் எது கூட வேணாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு இதை சாப்பிட்லாங்க. நம்மளுக்கு ஹெல்த்தியான சுவையான மணத்தக்காளி கீரை பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.